நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்னன்னு பார்க்கலாம், போகலாமா?
போலாம்.
காலையில இருந்து ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா, புரட்சி தமிழகம் கட்சியோட தலைவர் திரு Airport Moorthy அவர்களை வந்துட்டு விசிகா தொண்டர்கள் வந்துட்டு தாக்கியிருக்காங்க. அதுவும் வந்துட்டு ரொம்ப மோசமான வார்த்தைகளால சொல்லி திட்டி தாக்கியிருக்காங்க. ஆமா, இந்த தாக்குதல் எதற்காக பண்ணியிருக்காங்க அப்படி?
என்னைக்கு நடந்த சம்பவம் இடம் தான் பார்க்கணும். அதாவது டிஜிபி அலுவலகம், தமிழகத்தோட டிஜிபி அலுவலகத்துல அந்த சம்பவமே நடந்திருக்கு. டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடின்ற போது பார்த்தீங்கன்னா, அங்கே பாதுகாப்புக்கு வந்துட்டு காவல்துறையினர் இருப்பாங்க. ஆனால் இவர் எதற்காக போனார் அப்படின்னா, தன்னுடைய சமூகத்தை தாண்டி, அதாவது பாமக ராமதாஸ் அவர்களுக்காக எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி டிஜிபி அலுவலகத்துக்கு மனு கொடுக்க வந்திருந்தாங்க. அந்த மனு கொடுக்க வரும்போது இவர் வந்துட்டு தன்னுடைய தரப்புல இருந்து ஆதரவு தெரிவிக்க தான் Airport Moorthy அவர்கள் அங்கே டிஜிபி அலுவலகத்துக்கு போயிருந்தாரு. உடனடியாக பார்த்தீங்கன்னா அங்கே கும்பலாக இருந்த ஒரு 4-5 பேர் வந்துட்டு விசிகா நிர்வாகிகள்லாம் சொல்றாங்க. ஆனால் விசிகா தரப்புல இருந்து இது வரைக்கும் விளக்கம் வரல. ஆனால் விசிகா நிர்வாகிகள்லாம் சொல்லிட்டு Airport Moorthy அவர்கள் வந்துட்டு ஆதாரபூர்வமாக வந்துட்டு சொல்றாரு. உடனடியாக அவர்கள் வந்துட்டு தாக்கி, எங்களை Thirumavalavan தொடர்ந்து இப்படி பேசிட்டு இருக்க, கொத்தடிமையெல்லாம் சொல்லிட்டு இருக்க, திமுக அடிமையெல்லாம் சொல்லிட்டு இருக்க, தொடர்ச்சியாக அது போல நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஆபாசமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி அவரோட காலணிகள்லாம் எடுத்து அவர் வந்து அவங்க மேலே அந்த Airport Moorthy அவர் மேலே வந்து தாக்கியதெல்லாம் வந்துட்டு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு காலையில இருந்தே. அங்கே அந்த இடத்துல காவலர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்துட்டு அடிக்கட்டும் அப்படின்னு வேடிக்கை பார்த்த போல தான் அந்த இடத்துல பார்க்கும்போது வீடியோ காணொலியில் பார்க்கும்போது இருந்துச்சு. ஏன்னா உதவிக்குன்னா அவர் வந்துட்டு யாரையுமே அழைக்கல அந்த இடத்துல. ஒரு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி நடக்குது அப்படின்றப்போ உள்ள காவலர்கள் இருக்காங்க, கொண்டு வந்து உடனடியாக வந்துட்டு அங்கே அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்காம பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த காவலர் ஒருத்தர் இருந்தாரு, அவரு என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வியா இருந்துச்சு. இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க Thirumavalavan நீ வந்துட்டு எதிர்மறையாக பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எதற்காகனா, எங்க தலைவர் Thirumavalavan அவர்களை நீ வந்துட்டு கொச்சைப்படுத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க நீங்க அட்டாக்கே பண்ணியிருக்காங்க.
ஆனா இவர் வந்துட்டு அதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்னு தானே சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க அப்படி?
தாக்குதலுக்கு பிறகு இவர் வந்துட்டு ப்ரெஸ் மீட்ல பேசியிருந்தார். அவரோட சட்டெல்லாம் கிழிஞ்சிருந்துச்சு, எல்லாமே பார்க்க முடிந்தது. ரொம்ப ஒரு மோசமான சம்பவம் தான் இங்கே நடந்துச்சு. இது வந்துட்டு சாமானியர் மக்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லைன்ற போது ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அவர் வந்துட்டு நேரடியாக சொல்லிட்டாரு, நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. அவங்க வேணா கொடுத்துட்டு போட்டோம் அப்படின்லாம் சொல்றாரு. ஏன்னா பல முறை வந்துட்டு இந்த மாதிரி நான் எனக்கு வந்துட்டு ஒரு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பல முறை வந்துட்டு கேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா அவர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, நம்ம ஆளுங்கட்சி உறுதியோட காவல்துறை இருக்கிறதுனால நடவடிக்கைன்றது கிடையாது அப்படின்லாம் சொல்றாரு. இவர் இப்போ சமீபத்துல பல மாநாடுகள்லாம் வச்சிருந்தார். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்காக சென்று அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் எடுத்துட்டு பேச்சுக்கெல்லாம் நடத்தியிருந்தாரு. இதற்காகவும் பார்த்தீங்கன்னா காவல்துறையில அனுமதிலாம் மறுக்கப்பட்டுச்சு. இப்போ திட்டக்குடி, கடலூர் மாவட்டத்தெல்லாம் இங்கே போயிருக்கும்போது அனுமதி மறுக்கப்பட்டதா அவரே வந்துட்டு காணொலியெல்லாம் வெளியிட்டிருந்தாரு. இப்படி தொடர்ச்சியாக Thirumavalavan காலத்துல யாரும் வரக்கூடாது அப்படின்று பாக்குறதா தான் அவர் தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதே போல இங்க தமிழகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சியோட மாவட்ட செயலாளர்களை தாக்கி தான் பார்த்தோம். பகுஜன் சமாஜ்வாதி கட்சி அந்த மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்ததும் பார்த்தோம். இதுக்கு எல்லாமே சுத்தி வளைக்கும் போது பார்த்தீங்கன்னா பட்டியலின தலைவர்கள் வந்து தாக்கப்படுவது தொடர்கதையாக இங்கே இருக்கு.
மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் உருவாகி இருக்கு.
இப்போ அரசியல் கட்சி தலைவருக்கு இப்படி நடந்திருக்கு. ஆனா அரசு தரப்புல இருந்து எந்த பதிலுமே வரலையே, யாருமே பேசல. இப்ப முதல்வரும் இல்ல, அடுத்தபடியா இருக்கிறது துணை முதல்வர் தான். அவரும் இது குறித்து எதுவுமே பேசல.
இதுதான் எங்களோட சமூக நீதினே சொல்லலாம். திமுக எதற்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா தங்களோட சமூக நீதி சமூக நீதினு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் நாங்கள் ஈக்குவலாக கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல தாக்கப்பட்டவர் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர். அவர் வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. எல்லா கட்சியினுடையும் பார்த்தீங்கன்னா அவர் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய குறி வச்சு தாக்க காரணம் என்ன அப்படின்னு தான் இங்க சந்தேகம் இருக்கு. Thirumavalavan அவர்கள் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. தன்னுடைய குமுறல அவரே பல முறை வந்துட்டு பொது மேடையில வந்துட்டு ஓப்பனா பேசியிருக்காரு. என்னால ஒரு மாவட்டத்துல கொடி கூட ஏற்ற முடியல, ஒரு கொடி ஏற்றணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளே அதுக்கு வந்துட்டு ஒரு முட்டுக்கட்டியா இருக்காங்க அப்படின்ட்டு பல மனக்குமுறல்கள்லாம் வெளியில கொண்டு வந்திருக்காரு. அதன் ஒரு பகுதியாக தான் இவரும் வெளியில கொண்டு வந்திருந்தாரு. ஆனா இவர் வந்துட்டு தனிப்பட்ட முறையில குறிச்சு தாக்குறது போல தான் இருக்கு. துணை முதல்வர் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சினிமா சார்ந்து ஏதாவது ரிவ்யூ போட்டுட்டு இருப்பாரு. ஏன்னா மதராசி படம் வெளியில வந்துச்சிங்களா, அதை பார்த்துட்டு அது சம்மந்தமா அதை ரிவ்யூ போட்டுட்டு இருப்பாரு. பார்க்கலாம், முதல்வர் வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு நடவடிக்கை என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். வரும் நாட்கள்ல தாக்கியவர்கள் மீது கைதாவது தொடருமா அப்படின்னு தான் பார்க்கலாம்.
இப்போ வந்துட்டு திமுகவை எதிர்த்து என்டிஏ கூட்டணி உருவாச்சு. இப்போ அதுல இருந்து ஒரு ஒரு ஆளா விலகிட்டே இருக்காங்க. ஓபிஎஸ் போனாரு, அதை அடுத்து வந்துட்டு டிடிவி போனாரு. தொடர்ந்து இவங்க கூட்டணியை சேர்ந்து எதிர்க்கலாம் நினைக்கும் போது இந்த மாதிரி இவங்க என்டிஏக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இது எப்படி பாக்குறது?
இல்லை, என்டிஏ கூட்டணி பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அமைஞ்சு, அதாவது அமித்ஷா அவர்கள் வந்துட்டு இங்கே கூட்டணி அறிவிச்சுட்டு சென்றிருந்தாரு. அதன் பிறகும் ஒரு ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்துச்சு. திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு இங்கே கூட்டணி அறிவிக்கும் போதே சொல்லியிருந்தாரு. திமுகவோட ஊழல்லாம் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. ஆனால் இப்போ அந்த கட்சிக்குள்ள கொஞ்சம் உட்கட்சி பிரச்சனை போயிட்டு இருக்கு. வரும் நாட்கள் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் செஞ்சு அங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களும் இதெல்லாம் முடிவெடுத்து ஒருமிச்சு கூடிய விரைவில் வந்துட்டு திமுக வீழ்த்துவதற்கான வேலைகள்லாம் செய்வாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விலகிய போது பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நான் எந்த கட்சியிலும் போய் இணையறேன் அப்படின்லாம் சொல்ல கிடையாது. டிடிவி தினகரன் அவர்களும் பார்த்தீங்கன்னா விலகிய பிறகு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருக்காரு. அதில் வந்துட்டு நான் வந்துட்டு வேற கட்சிக்கு போகிறேன், மூன்றாவதா விஜய் அவர்கள் அணி உருவாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவிர இது வரைக்கும் தன்னோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்ல கிடையாது. வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் நாங்கள் யாருடன் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்குள்ள பார்த்தீங்கன்னா தேர்தல் இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வரும் நாட்களில் இதுக்கான சண்டை சச்சரவு எல்லாத்தையுமே ஒரு தீர்வு காண்பிச்சு அவ ஒற்றுமையாக இருந்து திமுக வீழ்த்துவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம்.
ஆனா டிடிவி அவர்கள் ஒரு நிபந்தனை வச்சிருக்காரு. என்னன்னா, மீண்டும் வந்துட்டு நான் அதாவது என்டிஏல இணையணும்னா ஒரு சில நிபந்தனைகள் இருக்கு.
இல்லை, அந்த ஒரு சில மனிதர்கள் என்ன அப்படின்னா என்டிஏ கூட்டணியில வேட்பாளராக பார்த்தீங்கன்னா அமித்ஷாவில் அறிவிச்சது EdappadiPalaniswami. அவரோட தலைமையில தான் இங்கே கூட்டணின்றது தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. EdappadiPalaniswami இல்லாம முதல்வர் வேட்பாளராக மாற்று நபர்களை அறிவித்தால் நாங்க வந்துட்டு கூட்டணியில வரத்துக்கு ரெடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க. பிஜேபி தலைமையும் சரி, இங்கே இருக்கக்கூடிய கட்சி சார்ந்தவங்களும் சரி, எல்லாரும் வந்துட்டு ஒன்றிணைச்சு செயல்படணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அமித்ஷாவும் இதுதான் எண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அவருடைய தன்னோட கருத்தை முன் வச்சிருக்காரு. கண்டிப்பா இது எல்லாத்தையும் ஆலோசனைக்கப்பட்டு பிறகு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு முடிவு வெளியில வரும்.
இப்ப டிடிவி ஒரு பக்கம்னா அடுத்து Sengottaiyan. Sengottaiyan வந்துட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, 10 நாள் கெடு வச்சிருந்தாரு. இந்த பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த 10 நாளுக்குள்ளேயே அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு எடப்பாடி அவர்கள். ஏன் அப்படி பண்ணாங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம திமுக வீழ்த்த வேண்டும் அப்படின்னா அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு சென்றவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன்றிணைச்சா மட்டும்தான் நமக்கு வாக்குன்றது அதிகரிக்கும், நாம திமுகவை தாண்டி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி Sengottaiyan அவர்கள் மனம் திறந்து பேசுவதா பேசியிருந்தாரு. ஸோ இதுதான் ஆக்சுவலாக நடந்துச்சு. ஒன்றிணைச்சு எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உடனடியாக இன்னைக்கு EdappadiPalaniswami அவர்கள் வந்துட்டு மூத்த முன்னாள் அமைச்சர்களுடன் கலந்து ஆலோசிக்கப்பட்டு அவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார், அவருடைய ஆதரவாளர்களும் விடுவிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி அதற்கு மாற்றாக வந்துட்டு முன்னாள் அமைச்சர்கள்லாம் அங்கே நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுல வந்துட்டு இன்னும் அவர் வந்துட்டு கட்சியில தான் தொடர்றாரு, அடிப்படை உறுப்பினர்ல இருந்து கூட நீக்க கிடையாது. அவருக்கு இன்னொரு வாய்ப்புன்றது இருக்கு கட்சியில. அதுதான் இன்னும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான எல்லா கட்சியிலுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். இது எல்லாத்தையுமே அனுசரித்து வரக்கூடிய நாட்கள்ல எல்லாமே ஒன்றா அணைந்து ஸோ தேர்தலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பை நோக்கி செல்லுவாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்பதான் மாநாடு நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்து வந்துட்டு தவெக தலைவர் பிரச்சாரம் பண்ண போறாராமே.
ஆமா, தவெக தலைவர் 2வது மாநில மாநாடு இப்பதான் சமீபத்துல நடந்து முடிஞ்சிச்சு. நடந்து முடிந்த பிறகு அவருடைய செயல்பாடுகள் ஏதாவது கவனம் பெற்றுச்சா? எதை பார்த்தீங்களா ஏதாவது?
இல்ல, எதுக்குமே குரல் எழுப்பல.
இப்போ இல்லை குரல்லாம் எழுப்பல, கண்டன அறிக்கைலாம் விட்டுட்டு இருந்தாங்க. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு 50% வரி உயர்த்தியதுக்காக பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டுருந்தாரு. அது கூட பெருசாக ஊடகம் கவர் பண்ணல. ஏன்னா அவரோட அந்த மாநாடுக்கு பிறகு அவர் என்ன பண்ணாரு அப்படின்றது போயிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் அந்த மாநாடோட பிரச்சனை, அந்த பவுன்சர்களால் தூக்கி போட்ட நபர்கள் இவர்கள் தான், இவன் தான், இவர்கள் தான், இவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து ஒவ்வொரு இளைஞர்களும் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுதான் கவனம் பெற்றுச்சே தவிர அந்த மாநாட்டுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு பெருசாக ஒன்றும் விஜய் கட்சியிலேருந்து ஒரு கவனம் பெற அளவுக்கு இங்கே மக்களிடத்துல ஒரு எழுச்சி இல்லை. இப்போதான் வந்துட்டு அறிவிச்சிருக்காரு, நான் வந்துட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன் தமிழகம் முழுவதுக்கும் 2020 சட்டமன்ற தேர்தலை மையமாக வச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி மாவட்டம் சத்திரத்துல இருந்து தன்னுடைய பேச்சுரையை தொடங்குறாரு அப்படின்னு தான் இன்னைக்கு தகவல் வெளியில வந்திருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்க அரியலூர் மாவட்டம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், இப்படி ஒவ்வொரு மாவட்டமாக வந்துட்டு பிரச்சாரத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்காங்க தவெக தரப்புல. இதற்காக வாகனம்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா கிரீஸ் தடவி அதுக்கு மேலாம் ரசிகர்கள்லாம் வந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அதெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வாகனம்லாம் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டிருக்கு. இதற்காக இப்போ காவல்துறையில அனுமதி கேட்டிருக்காங்க. ஏன்னா காவல்துறை மாநாட்டுக்கே பார்த்தீங்கன்னா பல சிக்கலை தாண்டி அதுக்கப்புறம் அவங்களா ஒரு டேட்டு கொடுத்து அதுக்கப்புறமா தான் வந்துட்டு மாநாடு நடத்தி முடிச்சாங்க. ஸோ இந்த பிரச்சாரம் வந்துட்டு அடுத்த வாரம் சனிக்கிழமை தொடங்க இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது அடுத்த ஷோலேயும் நம்ம இதை சம்மந்தமாக பேசலாம்.
தவெக தலைவர் விஜயோட பேச்சு எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா தொடர்ந்து சீமான் வந்துட்டு அவரை பத்தியே பேசிட்டு இருக்காரு, ஏன்?
ஆமா. தமிழகத்துல 4 முனை போட்டியாக இப்போ வரைக்கும் இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய வாக்குகள்லாம் விஜய்க்கு போகுதா அப்படின்ற முறையில அட்டாக் பண்றதுனால எதற்காக வந்துட்டு தினம்தோறும் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்புல விஜய் அவர்களை குறிப்பிட்டு தான் பேசிட்டு இருக்காரு. ஒரு மரங்கள் மாநாடு வச்சாலும் பார்த்தீங்கன்னா அதுல வந்துட்டு விஜய் மறைமுகமா தாக்கிட்டு இருக்காரு. ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு வந்துச்சுன்னா அதுலயும் விஜய் அவர்களை நேரடியாகவும் மறைமுகமா தாக்கிட்டு இருக்காரு. இப்ப திமுக அதிமுக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் சீமான் அப்படின்னு இருக்கும்போது ஏன் வந்துட்டு தனிப்பட்ட முறையில இவரு விஜய் மட்டும் தாக்கிட்டு இருக்காரு அப்படின்றது தெரியல. தன்னுடைய இளைஞர்கள் எல்லாமே அங்க அந்த பக்கம் போகிறாங்களா, இல்ல தனக்கான வாக்கு சதவீதம் வந்து குறைய இருக்கிறதா அப்படின்றத தாண்டி இங்க இவர் பிரச்சாரம் போயிட்டு இவர் பிரச்சாரத்துக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு விஜய். ஆனா சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நீருடன் பேச போகிறேன், மரங்களுடன் பேச போகிறேன் அப்படின்னு அவர் வந்துட்டு அடுத்த பரிணாம வளர்ச்சியில போயிட்டு இருக்காரு. இது என்ன முடிவு அப்படின்றத தேர்தல் நேரத்துல பார்க்கலாம்.
Inbanidhi வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்கதா கேள்விப்பட்டோம். இப்ப பார்த்தா அவர் வந்துட்டு சினிமால என்ட்ரி கொடுத்திருக்காரு.
ஆமாப்பா, ஆஸ்திரேலியா படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சில புகைப்படம்லாம் வெளியில வந்துச்சு. அதன் பிறகு கலைஞர் டிவில இணைஞ்சு பணியாற்றிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்லி தகவலாம் வெளியில வந்துச்சு. இப்போ உடனடியாக பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிப்புல வெளியாக இருக்கக்கூடிய அந்த இட்லி கடை திரைப்படத்துல அவரோட ரெட் ஜெயண்ட் தான் நிறுவனம் வந்து தேட்டரிக்கல் இஷ்யூ வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்பன் Udhayanidhi அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர்ல தான் வந்துட்டு அவர் தான் இப்போ சிஇஓ இருக்கார் ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு. இவங்களோட திமுக குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே முதலமைச்சருக்கு முன்னாடி கருணாநிதியில இருந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவில இருந்து அதன் பிறகு வந்துட்டு அரசியல்ல வந்துட்டு எம்எல்ஏ, அதன் பிறகு அமைச்சர், அதன் பிறகு முதலமைச்சர் அப்படின்ற கனவுல இருக்காங்க. இது வந்துட்டு 2026 பிரதிபலிக்குமா அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ 2025 ஒரு சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்துருக்காரு. அடுத்து 2026 பார்த்தீங்கன்னா சினிமால இருந்து அடுத்து அரசியலுக்குள்ள ஏதாவது ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க. அதன் பிறகு 2031 சட்டமன்ற தேர்தலில் இவரே முதலமைச்சர் வேட்பாளர், இல்லை வந்துட்டு இவர் தான் அமைச்சர் அப்படின்றதான் பார்க்கலாம். ஏன்னா ஸ்டாலினுக்கு பிறகு Udhayanidhi அவர்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருந்தார், நடிப்புல இருந்தார். அதன் பிறகு வந்துட்டு இளைஞர் அணிக்கு வந்தார், அதன் பிறகு எம்எல்ஏ ஆனார், அப்படியே உடனடியாக அமைச்சராக வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இப்போ துணை முதலமைச்சராக இருக்காரு. இப்படிதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தில் இருந்த சார்ந்தவங்க எல்லாருமே அரசியலுக்குள்ள என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா Inbanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
இப்ப முதலமைச்சர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்காரு. முதலீட்டுக்காக வந்துட்டு வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. எவ்வளவுதான் முதலீடு அவர் ஈட்டியிருக்காரு, என்ன நடந்திருக்கு?
2 நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது ஒரு வார பயணம் வந்துட்டு முடிய போகுது. அடுத்து 2 தினங்கள் வந்துட்டு இங்கே தமிழகம் வர இருக்கிறாரு. 2 நாடுகளில் பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டு நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்திருந்தாரு, பார்க்க முடிஞ்சுது. அதுவும் அந்த பழைய வாகனங்கள்லாம் ஏறி அமர்ந்து கொண்டு அதுக்கு பிறகு அந்த சிலைக்கு முன்னாடி அவர் ஃபோட்டோக்கு போஸ்ட்லாம் கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக தான் மாறுனுச்சு. இவர் போயிட்டு முதலீடு ஈர்த்தாங்க அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா செய்திகள் பல வகையில் வரும் அப்படின்னு பார்த்தா குறைவாக தான் செய்திகள் வந்துச்சு முதலீடுகள் ஈர்த்தாருன்ட்டு. இவர் போய் 2 நாளில் ஒரு முதலீடு எடுத்ததா சொன்னாங்க. அந்த கம்பெனிலாம் எல்லாமே தமிழ்நாட்டில் இங்கே திருவள்ளூரில் ஆல்ரெடி இருக்குது, ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்கு.
எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, முதலீட்டுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்துட்டு புதிய முதலீடு அப்படின்னு சொல்லி திமுக உருட்ட பார்த்தாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாமே ஆதாரத்தெல்லாம் வெளியிட்டு பார்த்தீங்கன்னா முதல்வருடைய வெளிநாட்டு பயணம் இந்த முறையின் தோல்விதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா லண்டன்ல ஒரு 8400 கோடி வந்துட்டு முதலீடு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்படிதான் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா Dubai, Spain, Singapore, Malaysia, Japan இது போலலாம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்புனாங்க அப்படின்னா அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, யார் எழுதி கொடுத்ததை யார் இப்படி கக்கிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்துட்டு பதில் கொடுப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் எத்தனை இளைஞர்களுக்கு இங்கே வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்கு. ஸோ இந்த முறை என்ன ஆகுது வந்தது பிறகு பார்க்கலாம், அவருடைய ப்ரெஸ் மீட்ல பார்க்கலாம் என்னன்றது.
முதல்வரோட வெளிநாட்டு பயணத்துல ஒரு விஷயம் ரொம்ப கவனத்தை ஈர்த்துச்சு. என்னன்னா, பெரியாரோட புகைப்படத்தை அங்க திறந்து வச்சிருக்காங்க.
நான் கூட முதலீடு தான் எடுத்ததை கவனம் பெற்றுச்சுன்னு பார்த்தேன். ஆனால் பெரியார் புகைப்படம் வந்துட்டு உலக அளவில் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக அங்கே போயிட்டு பெரியார் படத்தை வச்சு அவர் திறந்து வைத்ததாக இங்கே இருக்கக்கூடிய திமுகவினர்லாம் பெரியார் அளவில் கொண்டாட்டத்தெல்லாம் ஈடுபட்டு இருந்தாங்க. அதன் பிறகு என்ன வந்துச்சுன்னா, இது வந்துட்டு ஒரு வாடகையாக எடுத்துட்டு அந்த அந்த கட்டிடத்தையே வந்துட்டு வாடகையாக எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு பெரியார் படத்தை ஒரு 2-3 மணி நேரத்துக்கு ஒரு ஷூட்டு மாதிரி வச்சுக்கிட்டு அதன் மூலியமாக தான் வந்துட்டு படத்தை திறந்ததாக சொல்கிறாங்கன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய இணையவாசிகளும் சரி எதிர்கட்சியை சார்ந்தவங்களும் சரி இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க எதற்காக வெளிநாடு போனாங்கன்னா முதலீடு இருக்கு, அதை தவிர மற்ற எல்லா வேலையிலும் ஈடுபட்டாங்க. ஃபோட்டோ ஷூட் ஒரு பக்கம் நடத்திருந்தாங்க, ஒரு பக்கம் விளம்பரத்துக்கு தேவையான ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் எடுத்தாங்க, ஒரு பக்கம் பெரியார் புகழை நாங்கள் பரப்புறோம் அப்படின்ற பேரில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்துட்டு சர்ச்சைக்கையே உள்ளாகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் வெளிநாடு போயிட்டு வந்தது பிறகு எவ்வளோ கோடி முதலீடு ஏற்றிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடந்த அதிமுக ஆட்சியில் செஞ்ச முதலீடு எல்லாத்தையும் இப்போ போயிட்டு வாங்கிட்டு வர மாதிரி தகவலும் வெளியில் வந்துட்டு இருக்கு. முழுமையான ஆதாரம் என்ன அப்படின்றது வெளிநாடு போயிட்டு வந்த பிறகு தெரியும்.
திமுகவை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டு செயின் பறிப்புல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. என்னது?
இல்லை, அதுதான் பேருந்தில் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தலைவர் சக மனிதர்களோடு பயணிச்சிருக்காங்க. அதில் ஒரு கூட்டத்தில் இருந்த பெண்மணியோட கழுத்தில் ஒரு 4 பவுன் செயின் இருந்துச்சு. இது அந்த பஞ்சாயத்து தலைவரான பாரதி என்பவர் வந்துட்டு பறிச்சிருக்காங்க. பறிச்சு உடனடியாக காவல்துறையில் புகார்லாம் சென்றிருக்கு. உடனடியாக காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா சிசிடிவி காட்சியில் கைப்பற்றி யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா இவங்க எடுத்திருக்காங்க, திமுகவை சேர்ந்தவர். அதாவது வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா முதன்முறையாக இந்த ஒரு திருட்டு சம்பவம்னே சொல்லலாம். ஒரு பெண் பஞ்சாயத்து தலைவர் திமுகவை சார்ந்தவர் பெண்ணோட கழுத்துல இருந்து செயின் அடிச்சிருக்காங்க அப்படின்றது. உங்களோட வாக்கு அவங்களுக்கு பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்காளர்கள்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. இந்த சூழ்நிலையே செயின் அடிக்கிறாங்க அப்படின்னா இன்னும் அந்த மக்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஊர் மக்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? ஒண்ணுமே கிடையாது.
அது ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணு தான் பாதுகாப்பு. அதுவும் நிர்வாகத்துல இருக்கிறவங்க அவங்களே இப்படி பண்ணியிருக்காங்க.
இது வேற இணையத்துல வைரலான உடனே பார்த்தீங்கன்னா நெட்டிசன்கள் எல்லாமே திமுகவோட குழல் தொழில் தானே பண்ணிட்டாங்க, இது திமுக அராஜக போக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு காவல்துறையை வந்துட்டு கண்டிச்சிட்டு இருந்தாங்க இணையவாசிகள்லாம். ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். இப்படியான சம்பவத்தை வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்தது கிடையாது. முதன்முறையாக இப்படி பண்ணியிருக்காங்க. உடனடியாக கைது நடவடிக்கையும் பாஞ்சிருக்கு. திமுக வந்துட்டு இது கண்டிப்பாக அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்.
மேலும் சில தகவலுடன் இணைந்திருப்போம். நன்றி.
நன்றி.